உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, இன்று மதுரை அனுப்பானடியில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த 7 இளைஞர்கள் வந்து காவல்துறை வந்து கைது செஞ்சுருக்காங்க. என்ன காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, நாளை அதாவது தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சபையோட நிறுவன தலைவர் அண்ணன் ஏ ராமர் பாண்டியன் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம் நாளைக்கு வந்து அனுப்பானடியில் வந்து அனுசரிக்கப்பட இருக்கு. இது சம்பந்தமாக அங்கே உள்ள இளைஞர்கள் வந்து டிஷர்ட் வந்து அடிச்சிருக்காங்க. அதே போல் வால் போஸ்ட்டும் ரெடி பண்ணியிருக்காங்க. அதை ஒட்டுறதுக்கு உட்காந்து ஒரு ஆலமரத்துக்கிட்ட வந்து அவங்க வந்து கன்சல்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவர்களை வாங்க, அவங்கள வந்து இன்ஸ்பெக்டர் பார்க்கணும்னாங்க, நீங்கள் அங்கே வந்து ஏதாவது பேசிக்க அப்படின்னு சும்மா விசாரணை தான் விசாரிச்சுட்டு விட்டுருவாங்க அப்படின்னு வந்து கூப்பிட்டு போயிருந்திருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த 7 இளைஞர்களும் போயிருந்திருக்காங்க. போனோன்னா அங்கே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் வழிப்பறி செய்வதற்காக திட்டம் தீட்டிக்கிட்டு இருந்தீங்க, நாங்கள் உங்களை கையும் களவுமா பிடிச்சிருக்கோம் அப்படின்னு வந்து வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டதாக வந்து சொல்ல போகிறாங்க. இதில் 7 பேரில் கை செஞ்சுட்டாங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுப்பானடியில் அங்கே உள்ள மக்கள் எல்லாருமே சாலை மறியலில் அனுப்பானடி பஸ் ஸ்டாண்டில் போராட்டத்தின் விளைவாக 4 பேரை மட்டும் பார்த்தீங்கன்னா விடுவிச்சிருக்காங்க. மீதம் 3 பேரை வந்து கை செஞ்சுருக்காங்க. அந்த 3 பேரை கை செஞ்சு ரிமாண்ட் செய்யப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. அவங்க யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதே அனுப்பானடி சார்ந்த மணின்ற ஒரு சகோதரரும், அப்புறம் பூனைன்னு சொல்லுவாங்களாம் அந்த தம்பி பேர். அந்த பூனை வந்து பார்த்தீங்கன்னா தெய்வக்கண்ணி தெருவை சேர்ந்தவராக அந்த தம்பி. அந்த தம்பியை ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி கலைன்ற பனையும் கை செஞ்சுருக்காங்க. அது அனுப்பானடி தான், அந்த கோயில் பக்கத்தில் ஏதோ இருக்காப்லையா. இவங்க 3 பேர் மேலே வழக்கு இருக்கிறதுனால இவங்க மேலே வந்து கைது செய்யப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. அப்போ நான் இந்த இளைஞர்களுக்கு நான் சொல்ல வர விஷயங்கள் என்னன்னா, இன்னும் எந்த அளவுக்கு அடிப்படை புரிதல் இல்லாமல் நீங்களாம் இருக்கீங்க அப்படின்றத கொஞ்சமாவது இனி இந்த காணொலியை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு புதுசு இல்லை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, காவல்துறை இந்த மாதிரி வந்து உங்கள் மேலே வந்து பொய் வழக்குகள் போடுறது, அவங்க வந்து நீங்கள் எந்த வழக்கு குற்றச்செயலும் போகிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் திருட போனீங்க, கொலை செய்ய போனீங்க அப்படின்னு வந்து உங்களை கைது செய்கிறங்கிறது இது வந்து புதுசு கிடையாது. இது இதற்கு முன்னாடியே நடந்திருக்கு. இது வரைக்கும் ஒரு 2 முறை வந்து நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் வந்து பதிவு செஞ்சிருப்போம். அப்போ நாளைக்கு ராமர் பாண்டியனோட நினைவுதினம் வந்து அனுசரிக்கப்பட இருக்கு. கண்டிப்பாக என்ன இருக்கும், பீஸ் கமிட்டின்னு ஒன்று நடத்திருப்பாங்க. இதில் நான் வந்து அனுமதி கொடுக்க மாட்டோம்னு ஒரு தரப்பு இருந்திருக்கும். அப்புறம் இவங்க பல முறை ஃபோர்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அனுமதி வாங்கியிருப்பாங்க. ஒரு 3 மணி நேரமோ 4 மணி நேரமோ ஒரு அனுமதி வாங்கியிருப்பாங்க. அதன் நெருக்கடியில் தான் வரும். அப்போ காவல்துறை என்ன நடக்கும்னா, இது பாதுகாப்பு ஏற்பாடாக, அதாவது எந்த ஒரு சட்ட சிக்கல் நடந்துடக்கூடாது, இதில் யாராவது வந்து உங்களுக்கு வந்து சந்தேகப்படுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து யாரை வேணாலும் வந்து நீங்கள் கைது செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மேலிடத்துல இருந்து உங்களுக்கு உத்தரவு வந்து கொடுத்துருவாங்க. அப்போ காவல்துறை என்ன செய்யும், என்னடா காரணம் கிடைக்கும், என்னடா இவங்களை தூக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் காவல்துறை வந்து அங்கே உலா வந்துட்டு இருப்பாங்க. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, நாளைக்கு ராமர் பாண்டியனோட நினைவு தினம் வருது, நாங்கள் டிஷர்ட் அடிச்சிருந்தோம், நாங்கள் வால் போஸ்ட் ஒட்ட போனோம் அப்படின்றதெல்லாம் இங்கே பெரிய விஷயங்கள் கிடையாது. ஆனால் அதை நீங்கள் எந்த இடத்துல உட்காந்து பேசணும், ஒன்றும் உங்களோட வீட்டுக்குள்ளே இருந்திருந்துக்கலாம், நீங்கள் ஏன் பொது வழியில் அதுவும் அந்த ஆலமரத்துக்கு உட்காந்துருந்தீங்க அப்படின்ற எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இதற்கு முன்னாடி நடந்த ஒரு ரெண்டு விஷயமும் வந்து அப்படித்தான் வந்து சொல்லப்பட்டது. காவல்துறை தரப்புல கை செஞ்சாங்க அப்படின்னு இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம், இந்த மாதிரி ரிமாண்ட் பண்ணி இருந்திருக்காங்க. சரிங்களா? அப்ப காவல்துறை நீங்க ஒரு குற்றச்செயல் ஈடுபடாத போதே உங்கள் மீது வந்து ஏதாவது ஒரு வழக்கில் பதிவு செய்வதற்கு, ஏன்னா நான் வந்து எல்லாத்தையும் நியாயப்படுத்தல, அதுல குற்றச்செயலில் ஈடுபடக்கூடிய இளைஞர்கள் எத்தனையோ பேர் இருக்கீங்க, நீங்க பண்ணக்கூடிய தவறு மற்றவர்களையும் பாதிக்கப்படுது. இப்ப அதுல படிக்கக்கூடிய இளைஞர்கள் கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் மேல நேரம் பாதிப்புகள் உண்டாயிருந்திருப்பாங்க. இப்ப நம்ம இளைஞருக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், அதாவது நாளைக்கு ராமர் பாண்டியன் விஷயத்துக்கு நீங்க அந்த விழாவை கொண்டு வரதுக்கு போஸ்ட் அடிக்க போறோம் வைக்கணும், ஓகே, அது ஒண்ணு. நீங்க என்ன பண்ணியிருந்திருக்கலாம், ஒண்ணு நீங்க உங்க வீட்டுக்குள்ள உட்காந்து இது பண்ணியிருந்திருக்கலாம். அப்படி இல்லையா நீங்க என்ன பொறுத்தவரை நான் சொன்னேன், நீங்க அந்த ஸ்பாட்லேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன். ஏன்னா யாரெல்லாம் காவல்துறை வந்து ஒரு சந்தேகத்தின் பேர்ல வந்து காவல்துறை வந்து கை செய்வாங்கன்னு தெரியுதோ, நீங்க நாளைக்கு நிகழ்வுல மட்டும் வந்து கலந்துக்கிட்டாலே போதுமே. பல குற்ற வழக்குகளை வச்சுக்கிட்டு எதற்காண்டி நாளைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வு நீங்க அந்த ஏரியாக்குள்ள இருக்கீங்க அப்படின்னு கேட்கறது. ஏ ஏரியா யார் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு அந்த தெனாவட்டில் மட்டும் தயவு செஞ்சு இருக்காதீங்க. அப்ப இந்த மாதிரி வழக்குல நீங்க மேற்கொண்டு மேற்கொண்டு சுமந்துதான் ஆகணும். அதுல மாற்று கருத்து இல்லை. உடம்பு ஒரு 2 நாட்களாகவே சரியில்லை. நேரத்தால குளிர் காய்ச்சல், இப்போ தான் ஓரளவு க்யூர் ஆகிட்டு வந்துருக்குது. அதோட தான் அந்த காணொலியில் வந்து பதிவு செஞ்சுட்டு இருக்கேன். அப்போ இப்படி இருக்கும்போது இவ்வளோ ஒரு சுச்சுவேஷனில் அந்த அனுப்பானில் இருக்குது. நம்ம அனுப்பானடிகள் நம்ம உள்ளே போனோம்னாலே பார்த்தீங்கன்னா எனி டைம் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து ரோந்து பணியில் இருந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த ரவுண்டானத்தை சுற்றி காவல்துறை இருக்குது. அது போகிறதுக்கு அங்கிட்டு அவனியாபுரம் சாலையில் ஓயாமல் ரோந்து பணியில் போயிட்டே இருக்கு. ஏன்னா அது ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா வேற இருக்குது. அப்படி இருக்கும்போது இருக்கக்கூடிய இளைஞர் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். தயவு செஞ்சு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த அனுப்பானடியில் நம்ம வந்து இன்னைக்கு தெப்பத்தேர் திருவிழானது எவ்வளோ ஒரு வரலாறு சிறப்பு மிக்க ஒரு விழா. இந்த விழாவை எப்படி நடத்துறதுன்னு தெரியாமல் கூட வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து மது போகிறது இல்லை, நீங்கள் பண்ணக்கூடிய அந்த வேலைகள்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து முகம் சுளிக்கிற அளவுக்கு இருக்குது. இந்த விழாவை எப்படி நடத்தலாம் தெரியுமா? இன்னைக்கு அக்னி வீர குடும்பனா இருக்கட்டும், இல்லை இன்னைக்கு இந்த ஆண்டு பரிவட்டம் வாங்கிய தெய்வ குடும்பரா இருக்கட்டும், இருவரையுமே எப்படி நம்ம தோரணையா கூட்டு வரணும். நீங்க வந்து ட்ரம் செட் அடிக்கிறாங்கன்னு கண்ணா புண்ணான்னு ஆடிக்கிட்டு ஒரு பெண்களையும் தனிப்பட்ட முறையில் ஆட வர்றீங்கல்ல, நீங்க ட்ரம் செட் கிட்ட போய் இடையூறு பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம அந்த விழாவை எப்படி வழி நடத்தணும், நம்ம போற தோரணையை பார்த்தோன்னா காவல்துறையை என்ன செய்யணும், ஒதுங்கணும். அவங்களே டீசெண்டாக வந்துருவாங்கப்பா அப்படின்ற மாதிரி ஒதுங்கணும். நீங்க அம்புடு பேரும் நீங்கள் தீய பழக்கத்துகளை உண்டாகி அன்னைக்கு அந்த தெப்பத்தேத்துல அன்னைக்கு பார்த்தா ஒரு இளைஞர் வந்து மரணம். அதை நான் பதிவு செய்யணும்னு இருந்தேன், பதிவு செய்யலை. அந்த பாடியை போய் பார்க்குற மனசுக்கு அவ்வளோ ஒரு வேதனையா இருக்குது. அந்த டிஷர்ட்டு அனுப்ப சேர்ந்த அந்த டிஷர்ட்டை போட்டு அந்த இளைஞர் வந்து ட்ரெயினில் அடிபட்டு இறந்து கிடக்கிறார். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? மது குடிச்சு விட்டு உங்களோட நிதானம் தெரியாம போய் அங்கே விழுந்ததின் விளைவு ஒருத்த காலே அப்படியே வெட்டி இதாக போச்சு, அப்படியே படுத்துட்டாப்புல அவ்வளோ இருக்கு. அந்த போதையில தலை வந்து தண்டவாளத்துக்கு உள்ளேயும் கால் வந்து தண்டவாளத்திலிருந்து வெளியும் கிடந்து அந்த கால் அப்படியே துண்டாக கிடந்து பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ வேதனையாக இருந்தது. பத்தாக்க அந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயோ திருப்பூர்லேயோ வேலை பார்க்குற பையன். இந்த திருவிழாவுக்காண்டி தம்பி வந்திருக்க பையன் வந்தது விழாவை கொண்டாடத்தானே வந்திருக்கணும், தண்ணியை போட்டு ஆட்டம் போடுறக்க வந்திருக்கணும். அது வீட்டுக்கு ஒத்த பையனா. அந்த பெத்த தாய் எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் உங்களை பெத்து வளர்த்து ஆளாக்குறதுக்கு. நீங்கள் இப்படி குற்ற வழக்குல போகணும், தேவையில்லாம இப்படியெல்லாம் உங்களோட வாழ்க்கை சீரழியும்னா அந்த பெத்த தாய் உங்களை வளர்த்தாங்க. இளைஞர்கள் வந்து நல்வழிக்கு வாங்க, தேவையில்லாத விஷயத்துக்கு போகாதீங்க, கல்வியில முன்னேறுங்க, பொருளாதாரத்தில் முன்னேறுங்க, அரசியல் நம்ம எப்படி முன்னேறது முன்னேடுங்க. அதை விட்டுவிட்டு இது எப்பேற்பட்ட ஒரு ஆன்மீக விழா தெரியுமா? எப்படி இந்த விழாவை நடத்தலாம் தெரியுமா? இதே மதுரை பகுதியில் வேற ஒரு சமூகத்துக்கு இந்த விழா இருந்துச்சுன்னு வை, உலகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு அந்த விழா வந்து நடத்தும். ஆனா இந்த குடும்பமார்களுக்கு இந்த விழா இருந்தும் அனுப்பானடி சார்ந்த நம்ம இளைஞர்கள் சரியில்லாதன் விளைவு காவல்துறை நெருக்கடி கொடுக்குது. ஏன்னா இவங்களை எந்த ரூபத்திலே கொண்டே வந்து அக்னிவீர குடும்பம் கூட்டிய கொண்டே தெப்பத்தை தொடங்க வைக்கிறேன். ஏன்னா இவங்க தான் பண்ணி ஆகணும், இவங்களை எப்படியாவது கூட்டிய கொண்டே அந்த விஷயத்தை செஞ்சிடணும் அப்படின்றது இருக்காங்க. ஒரு யூனிட்டியா ஒரு யூனிஃபார்மா நீங்க டிஷர்ட் அடிக்கிற கூட நான் தவறுன்னு சொல்ல வரல. ஆனா நீங்க உடுத்தக்கூடிய அந்த வேஸ்ட் எது கட்டுறோம், அதாவது விழா கமிட்டின்னு ஒரு டிஷர்ட் அடிக்கிறாங்க, அதாவது தெப்பத்தேர் விழா அப்படின்னு வந்து ஒரு டிஷர்ட் வந்து அடிக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, வெள்ளை டிஷர்ட்டு காவி வேஷ்டி ஒண்ணு கட்டுறாங்க. இதை அனைத்து இளைஞரும் கட்டுறதுல உங்களுக்கு என்ன கசப்பானதா இருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இஷ்டத்துக்கு ஆளுக்கு ஒரு ஆள் டவுசரை போட்டுக்கிறீங்க, ஆளுக்கு தனிப்பட்ட முறையில் டிஷர்ட் அடிச்சுக்கிறீங்க. அவங்களும் நம் சமூகம் சார்ந்து தானே ஒரு அடையாளத்தோட தானே டிஷர்ட் அடிச்சு கொடுக்குறாங்க, அது நமக்கு பெருமை தானே. ஆளாளுக்கு ஒரு டிஷர்ட் அடிக்கிறீங்க, இதே ரைட்டு அப்படி கூட இருந்துட்டு போகுது. ஆனால் ஒரு வேஷ்டி கட்டிட்டு வர்றதில்ல அந்த விழாவை ஆடுறோன்னா நீ தனிப்பட்ட முறையில் ஆடு, மற்ற எத்தனை பேர் இருக்கும். இன்னைக்கு அக்னி வீர குடும்பம் வந்து கூட்டம் இந்த வருஷம் தெய்வ குடும்பம்னு பாவம் அவர் தான் இப்போது ஆர்கனைசேஷன் வந்து பண்ணாரு. அந்த தெய்வ அண்ணன் ரொம்ப சிரமப்பட்டு வந்துட்டு இருக்காரு. வரும்போது இந்த டைம் அப்படியே தள்ளி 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 ரொம்ப வருத்தமாக இருந்தது. அப்ப அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் முதல் நீங்க விழித்து கொள்ள வேணும், சரியா? நான் சொல்லக்கூடிய அதான், தவறுகள் உங்க மேலதான் இருக்குது, காவல்துறை முறையில நம்ம சொல்லவே முடியாது. நீங்கள் சரியா இருந்தாங்கன்னா எதுவுமே வந்து உங்க மேல தேவையில்லாத வழக்குகள் வந்து வராத அளவுக்கு இருக்கும். நம்ம ஏரியா தானே, யார் என்ன பண்ணிடுவா, வழக்குலா பாத்துக்கோ அப்படின்னு வீரவசனம் பேசுறேன். இங்க வந்து சத்திரியனா இருக்கணுமா சாணக்கியனா இருக்கணும்னா எந்த இடத்துல சத்திரியத்தனம் தேவையோ அந்த இடத்துல நம்ம சத்திரியத்தனம் தேவை. எந்த இடத்துல சாணக்கியனா இருக்குமோ அந்த இடத்துல சாணக்கியனா நம்ம இருக்கணும். எல்லா இடத்துலயும் நம்ம சத்திரியத்தனத்தை காட்டணும்னு நினைச்சோம்னா இப்படித்தான் ஒவ்வொரு நிகழ்வும் உங்களுக்கு எதிராகத்தான் அமையும். புரிஞ்சுக்கங்க இளைஞர்கள் வந்து.
நீங்கள் ஒரு அதிகாரத்துக்கு வாங்க. இன்னைக்கு காவல்துறையால் இவ்வளோ தூரம் ஒடுக்குமுறை ஆகப்பட்டுறீங்களா? அதிகாரத்தை நம்ம கையில் பிடிக்கணும்னு வாங்க. அந்த பகுதியில் எடுத்துக்கிட்டா ஐயோ அப்பா அந்த அனுப்பானடிக்கல கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கும் போல இருக்கு. இதெல்லாம் காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா, இல்லை துணையோட செயல்படுதான்றது எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இதை கூட நம்ம சொன்னோம்னா யார் விற்கிறான்னு சொல்லுங்க, நாங்கள் போய் பிடிக்கிறோம்னு சொன்னாலும் கூட சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி விற்று அதை தட்டி கேட்டு தான் இன்னைக்கு ஒரு உயிரே போச்சு. ஏன்னா அதனால வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. அனுப்பானடி சேர்ந்த இளைஞர்கள் உங்கள் மீது வந்து மீண்டும் மீண்டும் கரும்புலி குத்திக்கிட்டே இருக்குது இந்த காவல்துறை. அதுலேருந்து நீங்கள் மீளணும்னா கல்வி ரீதியாக நீ முன்னேறணும், பொருளாதார ரீதியாக நீங்கள் முன்னேறணும். இப்படி பண்ணீங்கன்னா மட்டும்தான், இல்லை அரசியல் அதிகாரத்தையாவது நம்ம பிடிக்காத வரை இது போன்ற உங்களுக்கு அவலநிலை வரும். அடுத்த ஆண்டாவது எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியுது அப்படின்னா முதல்ல அந்த ஃபங்க்ஷன் அன்னைக்கு மட்டும் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்க, சரிங்களா? அதற்கு முன்னாடியே வரேன். ஏன்னா ஏதாவது ஒரு காரணத்தில் உங்களை உள்ள வைக்கலாம்னு காவல்துறை நினைக்கலாம். அதனால வந்து கவனத்தோடு தேவேந்திரகுல வேளாண் சமூக சார்ந்த இளைஞர்கள் வந்து இருக்கணும். தேவையற்ற வழக்கில் வர்றதோ, நாங்கள் பழிக்கு பழி எடுப்போம், ரிவெஞ்ச் அடிக்க போகிறோம், அதெல்லாம் தேவையே கிடையாது, சரிங்களா? இங்கே எடுத்து யாரும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் சாதிக்க போகிறது கிடையாது. இன்னைக்கு ராமர் பாண்டியன் கொலை செஞ்சதுக்கு காரணம் வந்து அங்கே பெட்ரோல் குண்டு வீசினதான். அந்த பெட்ரோல் குண்டுக்கும் ராமர் பாண்டியனுக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. ஏன்னா இது திட்டமிட்டே ராமர் பாண்டியன் மீது புனையப்பட்ட ஒரு வழக்கு, சரிங்களா? இன்னைக்கு ராமர் பாண்டியனை அடிச்சுட்டு இன்னைக்கு முதல் தெரு கோர்ட்டில் போய் ஆஜரான அவர், நாங்கள் இதுக்காண்டி தான் நாங்கள் அடிச்சோம்னா ஆப்பநாடு மரசங்கம் கொண்டே ஆஜர்படுத்துவார். அதுவும் பொய்யானது விஷயம்தான். இங்கே ராமர் பாண்டியன் கொலை செஞ்ச விளைவு வேற, அந்த அனுப்பானடிக்கல ஒரு கஞ்சா மோட்டிவ், சரிங்களா? ஒரு கஞ்சா டீம் வந்து விற்கிது, அதை தட்டி கேட்கிறாரு, அந்த கஞ்சா பறிமுதல் செய்யறாரு. அதன் அடிப்படையில அந்த டீம் எல்லாம் சேர்ந்து, ஏன்னா வெட்டின எல்லாருமே வந்து வேற வேற கம்யூனிட்டி, அதனால இது பெட்ரோல் குண்டுக்காண்டி நடந்த சம்பவம் அங்கே நடந்தது கிடையாது அப்படின்றத கூட இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்திருக்கோம். ஏன்னா அதனால வந்து தேவையில்லாத வழக்குகளை இழுத்து விடுறதே இந்த காவல்துறையாக தான் இருக்குது. அதனால வந்து நீங்கள் அனுப்பானடி சார்ந்த இளைஞர்கள் கவனமாக இருங்க. இனிமேலாவது தேவையற்ற வழக்குகளை வாங்காதீங்க. அந்த பகுதிக்குள்ள இருக்கனால தான் உங்களுக்கு ஒரு சிக்கல் வருதா, வெளியில போங்க. வெளியில போய் நல்லா தொழில் ரீதியாக உங்களுக்கு படிப்பு வரலையா, நல்ல தொழில் ரீதியாக ஒரு நல்ல செல்வந்தரா வாங்க, அப்ப உங்களை மதிப்பாங்க, சரிங்களா? நீங்கள் 4 பேர் மதிக்கத்தக்க கூடிய ஆளா இருக்கணும். அதை விட்டுட்டு எந்த நேரம் நம்ம ஏரியாக்குள்ள சும்மா டவுசரை போட்டுக்கிட்டும் தண்ணி அடிச்சுக்கிட்டும் காவாலித்தனம் திறல ஒரு பயனும் கிடையாது. நம்ம இளைஞர்களுக்கு உங்கள் கூட பிறந்த சகோதரனாக நான் சொல்றேன், சரிங்களா? இன்னும் அடுத்து வரக்கூடிய இளைய தலைமுறைகள் உங்களை பாட்டு நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர்த்து வந்து தீய பழக்கத்துல வந்து அவங்க அது ரீதியாக அவங்க ஃபாலோ பண்ணக்கூடாது. அதனால தயவு செஞ்சு மதுபோதையிலிருந்து நம்ம இளைஞர்கள் வந்து வெளில வாங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, அடுத்த ஆண்டாவது வந்து நம்மளோட ஆன்மீக விழாவானது இன்னைக்கு அறுவடை திருவிழாவாக இருக்கட்டும், தெப்பத்தேர் திருவிழா, இதில் தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் பொறுப்போடு நின்று அந்த விழாவை சிறப்பாக நடத்த வேண்டும். அதே போல் அனுப்பானில் எந்த நிகழ்வு நடந்தாலும் நம்ம ஒழுக்க நெறியோட நடந்து கொள்வதற்கான விஷயத்தை முன்னெடுக்க வேணுன்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மருதநல குடிகளான மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திர குல வேளாண் சமுதாயம் ஸ்ரீ சாதிப்பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடர் சொல்லி மீண்டும் தற்கால சந்திக்கிறேன். நன்றி.